வணக்கம். மார்க்கெட் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நெகட்டிவில் தான் போயிட்டுருக்கு. இந்த இந்தியா பாகிஸ்தான் வார் வருமா அப்படிங்கிற பேனிக்லேயே வந்து இன்றைக்கி செல் நேற்றே செல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆரம்பித்து இன்றைக்கி வந்து செல் ஆகி இப்போ மேலே போகவா வேண்டாமான்னு சொல்லிட்டு கன்ஃபியூசிங் ஜோனில் இருக்குது. ஸோ அதனால் நான் காலையில் என்ன பண்ணுறேன்னா, இன்னைக்கு காலையில் நெகட்டிவ் பார்த்தோன்னே சரி ஓகே சும்மாவே ஸ்டாப் லாஸாக ஹிட் ஆகும், இதில் வேறு நெகட்டிவ் வேண்டான்னு சொல்லிட்டு நான் காலையில் ட்ரேட் வேண்டான்னு சொல்லிட்டு ஸோ மதியானம் ஏதாவது ரெக்கவர் ஆகிருக்கான்னு பார்த்தா இது வரைக்கும் ஒன்றும் ஆகலை. இனிமேல் தான் நான் ட்ரேட் பண்ண போகிறேன். இப்போ வந்து அப்போலோங்கிற ஸ்டாக் வந்து நான் என்ட்ரி மிஸ் பண்ணிட்டேன். ஸோ ஜஸ்ட் now இங்கே பாருங்கள், நமக்கு வந்து இந்த நூற்றி இருபத்தேழு புள்ளி அஞ்சில் வந்து என்ட்ரி, ஸோ நூற்றி முப்பத்தேழு நல்ல ஒரு ரிட்டர்ன். இந்த ஒரு கேண்டில் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். அது போக அந்த ஐடியா ஃபோர்ஜ் வந்து நேற்று வந்து இந்த கடைசி கேண்டில் வந்து இன்னைக்கு காலைல ஃபஸ்ட்டு கேண்டிலே வந்து என்ட்ரியை முடிச்சு விட்டாங்க. ஸோ அதனால் இது நமக்கு என்ட்ரி கிடையாது. ஸோ அடுத்து இந்த மயூர் யூனிக், ஸோ இதுவும் வந்து இந்த கேண்டில் என்ட்ரி ஒரு சின்ன என்ட்ரியை பிடிச்சிருக்கலாம், பட் இதுவும் மிஸ் பண்ணியாச்சு. பட் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து நான் நிறைய ஸ்டாக் வந்து மேலே பார்த்துறீங்களா, ஸோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம குவான்டிட்டி மட்டும் போட்டு வச்சுட்டு ஸோ நெக்ஸ்ட் ஹவர் வந்து நம்ம என்ட்ரி எடுப்போம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நான் குவான்டிட்டிலாம் போட்டுட்டு நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது நான் சொல்கிறேன். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து குவான்டிட்டி வந்து உங்கள் முன்னாடியே நான் வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸு, அடுத்து டிசிஎக்ஸ் இண்டியா அந்த ஸ்டாக் நான் வந்து உண்மையிலேயே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இன்றைக்கி இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சு நான் எடுத்து வச்சிருக்கிறதுல இது வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேஸ் ஸ்டாக், இவனும் வந்து எப்பா இவனை ஏன் இன்னும் எஃப்என்டோவில் ஆட் பண்ணலன்னு தெரில. செம வால்யூம், பெரிய மார்க்கெட் கேப் உள்ள ஒரு கம்பெனி. அடுத்து வந்து ஆஸ்ட்ரா மைக்ரோ, ஸோ இவர் வந்து இருபத்தி ஆறு குவான்டிட்டி. அடுத்து பாராஸ் ஒன் ஃபோர் ஃபைவ் ஒன், இவர் வந்து ஒரு பதினாறு குவான்டிட்டி. அடுத்து பிடிஎல், இது வந்து ஆயிரத்தி அறநூறு பிரேக் பண்ணால் தான் நமக்கு என்ட்ரி. ஸோ பதினாலு. அடுத்து எஸ்ஜேஎஸ், ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தேழுனா ஒரு இருபத்தி ரெண்டு குவான்டிட்டி. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம ஹை ப்ரைஸ் இப்போயே வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். டூ நைன் சிக்ஸ் ஒன், இது எயிட் எயிட் ஃபைவ். அந்த நேரம் ப்ரைஸ் வந்து சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா நான் வந்து மேபி மூவ் பண்ணுவேன். மேபி இல்லை மேபி கண்டிப்பாக மூவ் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஆயிரத்தி நாற்பது வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க மூணு ஆறு ஏழு ஸ்டாக் இப்போதைக்கு நமக்கு என்ட்ரி இருக்குது. வேறு எதுவும் ஸ்டாக் வந்தாலும் நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் நம்ம இப்போ இனிமேல் பண்ண போகிற ட்ரேடு. டைம் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். மார்க்கெட் நெகட்டிவ்ல வேறு இருக்குது வெள்ளிக்கிழமை. ஸோ இது கொஞ்சம் நமக்கு ரிஸ்கியான டே தான் நினைக்கிறேன். பார்ப்போம். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் புதுசாக ஆட் ஆக போகிறவர் தான் இந்த craftsman. Four eight two zero, so five quantity four eight two zero. So ஓகேங்களா, எட்டு ஸ்டாக் ஆச்சு. நான் எஃப் ஒன் ஸ்டாக்கில் பெரு பெருசாக வந்து ட்ரேட் பண்ணுறது கிடையாது. பட் இருந்தாலும் இன்றைக்கி இந்த பாரத் ஃபோர்ஜ் கொஞ்சம் நல்லா இருக்குது. வால்யூமில் எவ்வளோ அழகாக எவ்வளோ நிறையா இருக்குது பாருங்களேன்.
ஸோ பாரத் ஃபோர்ஜ் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கடையில் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அந்த கேபிஆர் மில் வந்து ஆல்ரெடி ஆர்டர் வந்து நான் ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எப்பா நல்ல ஸ்டாக்கு, எனக்கு ரெண்டு நாளாக இது ரொம்ப பாடுபடுத்திடுச்சு. ஸோ என்றைக்காவது இது நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதான்னு பார்க்கலாம். இப்போ வந்து மிதானி அப்படிங்கிற ஸ்டாக் வந்து நமக்கு வந்திருக்கு. மீன்ஸ் வந்து நான் எடுத்தேன் உள்ளே போயிட்டு. ஸோ நல்லா பிரேக் அவுட் ஆகி மேலே போய்கிட்டு இருக்கு. இப்போ கூட என்ட்ரி எடுக்கலாம். பட் இருந்தாலும் மணி ஒன்றாச்சு பார்த்தீங்களா, திடீர்னு ஒரு மணிக்கு மேலே சடனாக வந்து ரிவர்சல் ஆகும். ஸோ அதுக்கு பயந்துட்டு தான் நான் இப்போ வெயிட் பண்ணுறது இல்லை. ஏன்னா நான் இது எல்லாமே ஆல்ரெடி என்ட்ரி எடுத்து வச்சுருப்பேன். இந்த மிட்டு வந்து ரொம்பவே ஒரு ரிஸ்கியான டைம். ஸோ அதனால் வெயிட் பண்ணுறது தான் வீரனுக்கு அழகு. மார்க்கெட் வேறு இங்கே பாருங்கள், இது என்ன கண்டிஷன் தெரியல. ஸோ வெயிட் பண்ணுவோம். இன்னும் வெயிட் பண்ணது பண்ணியாச்சுன்னு ஒரு பத்து நிமிஷம் இன்னொரு ஹையை வந்து பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஆனால் அதையுமே ஹை பிரேக் பண்ணி கீழே வந்து அவ்வளோ ஸ்டாப் லாஸும் ஹிட் ஆகலாம். நம்ம வந்து எவ்வளோ தான் ஃபாலோ ஆனாலும் நம்ம கையை சுட்டுக்கு அதை மாதிரி நம்ம ரிஸ்க் எடுப்போம், அவ்வளோதான். ஓகே, மணி வந்து ஒன்று பதினஞ்சு ஆக போகுது. ஸோ நெக்ஸ்ட் கேண்டில் ஓப்பன் ஆக போகுது. மார்க்கெட் வந்து விழற மாதிரி ஒன்றும் தெரியலை. ஸோ மிதானி பாருங்கள், முந்நூற்றி இருபத்தி இருபது சம்திங்கில் பார்த்தோம், இருபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு ரிவர்ஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ முந்நூற்றி இருபத்தாறு இது அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இதனால தான் நான் வந்து வெயிட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ரிவர்ஸில் போய் மாட்டிக்கிட்டோன்னா பெரிய சிக்கலாயிரும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஜெரோதாவோட சாரி நம்ம மார்க்கெட் டைமோட எடுத்துக்கலாம். ஐம்பத்தாறு ரைட்டு ப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ எப்படி ப்ளேஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். கிராஃப்ட்ஸ்மேன் இன்டலெக்ட் போட்டு வைப்போம். மைக்ரோ, அடுத்து பாராஸ், அடுத்து விடிஎல், மேஸ்டாக் ட்ரிகர் ஆயிடுச்சு. நாற்பது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் மூணு ஆறு ஒன்பது பத்து ஆர்டரு, பத்து ஆர்டரில் மேஸ்டாக் ட்ரிகர் ஆயிடுச்சு. நம்ம கேபிஆர் மேல் அப்படியே பெண்டிங்கில் இருந்ததுனால ஸோ அது ப்ளேஸ் ஆகலை. கேபிஆர் மேல் ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஆயிடுச்சுல்ல.
ஸோ ஓகேங்களா. ஸோ மேஸ்டாக் மட்டும் நமக்கு ட்ரிகர் ஆகிருக்கு. அது மட்டும் நம்ம ஸ்டாப்லாஸ் டார்கெட் போட்டலாம். Two nine zero nine. அதாவது இதில் வந்து ரெசிஸ்டன் இருக்குது. த்ரீ ஒன் சிக்ஸ் ஜீரோ சம்திங்கில் வந்து மந்த்து கேண்டில் ரெசிஸ்டன் இருக்குது. இங்கே பாருங்கள், தொட்டுட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆகுறானா. கடவுளே மேலே போ, ஏன் இப்படி பண்ணுற? எடுத்து ஃபஸ்ட்டு ட்ரேடு இப்படி பண்ணால் என்ன பண்ணுறது? ஸோ அடுத்து ஏபிடிஎல் அப்படின்னு ஒரு ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ அந்த ஸ்டாக் வந்து இப்போ நம்ம என்ட்ரி எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க. அப்படி தான் கிடையாது. ஸோ என்ன மேட்டர்னா இங்கே பாருங்கள், முந்நூற்றி முப்பத்தி நாலு அப்பர் சர்க்கியூட் முந்நூற்றி ஐம்பது. ஸோ இதோடைய ரேஞ்ச் ரொம்ப சின்னது. இந்த மாதிரி என்ட்ரிஸ் வந்து நான் எப்போவுமே என்ன ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். எஃப் ஒன் ஸ்டாக்கில் அது வேறு, இந்த மாதிரி ஸ்டாக்லங்கிறது வேறு. ஸோ அதனால் இந்த வால்யூமுக்கு, இந்த ரேஞ்சுக்கு, இந்த ப்ரைஸுக்கு இது வந்து ரொம்ப கம்மி. அதனால் இந்த மாதிரி ஸ்டாக்கை வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ அவசரத்தில் போய் என்ட்ரி எதுவும் எடுத்துடாதீங்க. மணி ஒன்றையாச்சு. மார்க்கெட்டும் நானும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ண என்ன பண்ணேன்னு. ஸோ இங்கே வந்து இந்த லோ பிரேக் பண்ணிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த லோ பிரேக் பண்ணாத வரைக்கும் சேஃபு தான். அந்த லோ பிரேக் பண்ணிச்சுன்னா நமக்கு அவ்வளோதான். இப்போதைக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தான் போய்கிட்டு இருக்குது. அதுவும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருச்சு. மாஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி திருப்பி வந்து நான் அகைன் என்ட்ரியை போட்டு இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த two nine double zero, so இதுக்கு கீழே ஒரு ரூபா தள்ளி கீழே வச்சுருக்கேன். இப்போ வந்து இது மேலே போனால் தான், இல்லைன்னா வந்து இது போகிற போக்க பார்த்தா போகிற மாதிரி தெரியல. பார்க்கலாம் போகுதா இல்லையா அப்படிங்கிறத. மார்க்கெட் தான் சப்போர்ட் பண்ணணும். மார்க்கெட் மட்டும் இப்போ ஒரு குயிக்காக ஒரு ரிவர்சல் கொடுத்துச்சுன்னா நமக்கு எல்லாமே வந்து க்ரீன் வந்துடும். அதுக்கடுத்து சில ஸ்டாக் நான் போட்டு வச்சேன் ஆர்டர்ஸ். ஸோ இதில் தான் இருக்குது. இதில் என்ன ஸ்டாக்குனே மறந்து போச்சு. ஸோ ஒளிஞ்சு கிடக்குது. ஆர்டர் பிளேஸ் ஆக ஆக நான் சொல்கிறேன். ஓகேங்களா. இப்போதைக்கு நம்ம இன்றைக்கி நிலவரத்துக்கு ஒரே ஒரு ட்ரேட் தான் பண்ணியிருக்கோம். அதுவும் நெகட்டிவ்ல தான் இருக்குது. ஓகே, இப்போ இந்த ஸ்டாக் வந்து நம்ம என்ட்ரு ஆக போகிறோம். ஃபோர் டுவெண்ட்டி இந்த ப்ரைஸை வந்து பிரேக் பண்ணும் பட்சத்தில். ஸோ இதை வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகேங்களா. நல்லாயிருக்கு. கீழேருந்து அப்படியே அழகாக ரிவர்சல் மாதிரி வந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு. ரெக்கவர் ஆனால் சந்தோஷம். ஸோ இப்போ தான் வந்து இந்த கிராஃப்ட்ஸ் மேன் வந்து நம்ம ஆர்டர் போட்டோம் இல்லையா. ஸோ ஆர்டர் வந்து ப்ளேஸ் ஆயிருச்சு. இதுக்கு நம்ம ஸ்டாப் லாஸ் போடலாம். Four seven four two. So இது ஆக்சுவலி ரெசிஸ்டன் இருக்குது ரெண்டு மூணு இடத்துல. அந்த ஃபைவ் தௌசண்ட் ஒரு ரெசிஸ்டன் தான். ஸோ அதை தாண்டி கொஞ்சம் பக்கத்தில் ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரடில் இருக்குது. நான் எங்கே டார்கெட் போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? போகட்டும், பார்த்துக்கலாம். ஓகேங்க. இப்போ நமக்கு வந்து நசாரா அந்த ஸ்டாக் வந்து ஆர்டர் ப்ளேஸ் ஆகிருக்குது. ஸோ இதுக்கு வந்து ரிஸ்க் ரொம்ப கம்மி தான். ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு வச்சா போதும். நசாரா ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு. இந்த மாதிரி ஸ்டாக்குகளுக்கு வந்து குவான்டிட்டி தாராளமாக ரைஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கு டார்கெட் வந்து எனக்கு கம்மியாக வைக்க மனசே வரமாட்டேங்குதே. ஸோ பதினொன்று எழுபது வரைக்கும் போகலாம். ஸோ வெயிட் பண்ணுவோம். டார்கெட் நான் ஃபிக்ஸ் பண்ணல, பட் ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ அடுத்த ஸ்டாக் எஸ்ஜேஎஸ் பை ஆகிருக்குது நமக்கு. எக்ஸிட் ஸ்டாப் லாஸ் போட்டுக்கலாம். ஸ்டாப் லாஸ் சின்னதாக இருக்கீங்களா? ஆயிரத்தி ஒன்பது ரொம்ப தள்ளி இருக்கே. பத்தொம்போது ஸோ டார்கெட் ஸ்டாப் லாஸ் போட்டாச்சுங்க. இந்த ஸ்டாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ஸ்டாக் வந்து இந்த கோத்ரேஜ் அக்ரோ. இது வந்து செவன் ஹண்ட்ரடை தாண்டியே ஆகணும். இது அதுக்கு முன்னாடி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோன்னா மாட்டிப்போம். ஸோ செவன் ஹண்ட்ரட் கஜாரியா நல்லா இருக்கே. எஃப்ஐஎஸ் உள்ள வராங்கன்னு நினைக்கிறேன். வாங்கல் எட்நூற்றி அறுபத்தொன்னில் ரெசிஸ்டன்ட். இந்த செரா இது வந்து பார்க்கவே கன்றாவியாக இருக்கே கேண்டில். ரிஸ்க்கு தான். Five eight double five Cera இந்த செரா பாருங்களேன் எவ்வளோ போய்கிட்டே இருக்கு. பட் இது வந்து நான் போக விரும்பலை. நான் அந்தளவுக்கு நமக்கு ஒன்றும் இதில் பெஸ்ட் என்ட்ரிஸ் இல்லை. ஸோ நமக்கு நம்ம இந்த ஸ்டாக் வந்து ஆர்டர் பிளேஸ் ஆயிருச்சு. சர்டான் சர்டான்ஸ் ஸ்டாப் லாஸ் தான் ரொம்ப தள்ளி இருக்குது. Four two. So அடுத்து நியூஜென் பை பண்ணிட்டேன். ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ அடுத்து கஜாரியா. இந்த கஜாரியா செராமிக்ஸ் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு. ஏன்னா அவர் வந்து எட்நூற்றி அறுபதை தாண்டணும், தாண்டிட்டாருன்னா சேஃபு. கோல்டு வேறு பிடிச்சிக்கிச்சு. I'm very so sorry. ஆஹா போச்சா நசாரா ஸ்டாப்லாஸ் ஹிட்டு. ஸோ தேவயானி பாருங்க, இங்கேயே என்ட்ரி எடுத்துருக்கலாம். லேட்டாக தான் நம்ம பார்த்தோம். ஸோ அதனால் அந்த நூற்றி எழுபத்தஞ்சை தாண்டிச்சுன்னா என்ட்ரி ட்ரை பண்ணலாம். என்ன நசாரா இப்படி பண்ணிட்டேமாச்சே. நான் உன்னை நம்பி எக்ஸ்ட்ரா வேறு இருபத்தி ரெண்டு குவான்டிட்டி போட்டு வச்சுருந்தேன். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பை பண்ணியிருக்கிற ஸ்டாக் வந்து ஐகேஎஸ். ஸோ இந்த ஸ்டாக் வந்து பை ஆயிருச்சு. எங்கே இருக்குது I K S? One five three four. Okay, இப்போ நம்ம பை பண்ண ஸ்டாக் பை பண்ண போகிற ஸ்டாக்கோட name Natco pharma. Seven nine one stop loss seven nine four. Devayani buy ஆயிருச்சு.
இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி வாங்கிருக்கலாமோ, ஏன்னா அடுத்த கேண்டில் ரிவர்ஸ் ஆகிடக்கூடாது. பார்க்கலாம். இது எந்த இடத்துல பை பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். செம்மையான இடம். ஓகேங்க, இப்போ வந்து ஸ்டாப் லாஸ் மூவ் பண்ணிடலாம். மணி எத்தனை? ஸ்டாப் லாஸ் மூவ் பண்ண வேண்டியதில் ரொம்பலாம் இல்லை. இந்த ஸ்டாக் மேலே எனக்கு ரொம்ப ஹோப் இருக்குது, நான் முதலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இது மட்டும் மேலே போச்சுன்னா நமக்கு இன்றைக்கி டே சூப்பராக முடிஞ்சிடும். அவ்வளோதான், ஸ்டாப் லாஸ் மூவ் பண்ணியாச்சு. பெருசாக மூவ் பண்ண ஒன்றும் இல்லை. அது என்னென்னா நிறைய ட்ரேட் பண்ணி பண்ணி இப்போ ஒன்றுமே இல்லாமல் ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு வழியாக ட்ரேட் எல்லாம் முடிஞ்சுது. எப்பா சை சரியான டென்ஷன் டென்ஷன் டே. அதாவது என்றைக்குமே இந்த கான்ட்ரா ட்ரேட் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நீங்கள் மார்க்கெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ட்ரேட் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து நான் அப்படி தான் பண்ணேன். ஏன்னா என்ன சொல்லுதுன்னா நம்ம எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுறோம், பட் ட்ரெண்டுக்கு அகெயின்ஸ்டாக போகும்போது கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சோலி முடிஞ்சிடும். ஸோ இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட அப்படி தான் நடந்துச்சு. ஸோ என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோமா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம லாஸ் பண்ண ஸ்டாக் எல்லாமே வந்து ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நஸ்டாக்கு, நசாரா, அதுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். Sundaram Fin, Craftsman, Astra Micro, I K S, Apollo, Paras, அப்புறமா எல்டி ஃபுட்டு. அவ்வளோதான். நூறுரூவாய்க்கு கீழே இருக்கிற லாஸே கிடையாது. ஓகேங்களா? ஸோ பத்து ஸ்டாக்கில் லாஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு மேஸ் ஸ்டாக், இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. இதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இருந்தாலும் இதில் ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணணும்னா டூ நைன் சிக்ஸ் த்ரீ இருக்கா, இந்த த்ரீ தௌசண்ட் அப்படிங்கிற ப்ரைஸை தாண்டிச்சுன்னா மேபி வந்து மேலே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நசாரா, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓவர் குவான்டிட்டி போட்டிருந்தோம். ஸோ சின்ன ஸ்டாப் லாஸ் தான் இது. ஸோ இதை நம்ம லாஸ் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வேஸ்ட்டு. நியூஜன் இது வந்து நான் டபுள் குவான்டிட்டி போட்டேன். ஸோ சேம் குவான்டிட்டி போட்டிருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனாலும் நமக்கு சின்ன இதோட முடிஞ்சிருக்கும். அடுத்து வந்து சுந்தரம் ஃபினான்ஸ். ஸோ கடைசி நேரம் என்ட்ரி, அது ரிவர்சல் ஆயிடுச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கிராஃப்ட்ஸ்மேன், டேய் கிராஃப்ட்ஸு மேலே போயிட்டியடா. கிராஃப்ட்ஸ்மேன் எவ்வளோ? முந்நூற்றி அஞ்சு ரூபாய். ஓகே, ஸோ கிராஃப்ட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் இது என்னென்னா நான் போட்டிருந்த ஸ்டாப் லாஸை ஹண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல வந்து நான் கரெக்டாக தான் ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தேன், அது வந்து பிரேக் பண்ணிட்டு போயிடுச்சு. இது டெக்னிக்கல் ஃபால்ட், என் சைடு தப்பு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சுருந்துருக்கலாம். ஏன்னா எங்கள் கிராஃப்ட்ஸ்மேன் அவங்களுக்கு கண்ணால் காட்டுறேன். Four seven ஃபோர் செவன் எயிட் செவன் இருக்குது. ஃபோர் செவன் செவன் எயிட்டுக்கு எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், ஃபோர் செவன் நைன் ஒன் இருக்கா? So four seven nine one தான் லோவே இருக்குது. ஆனால் நான் ஃபோர் செவன் எயிட் செவன் தான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து அதை ஹிட் ஆகிட்டு ஜம்ப் ஆகிருக்கு ப்ரைஸு. இதை நான் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆஸ்ட்ரா மைக்ரோ இவனுமே வந்து என்ன சொல்கிறதுனா பெரிய மூவ் இல்லை. ஐகேஎஸ் இது தேவையில்லாத என்ட்ரி, இது நான் வேணும்னே பண்ணது. இது அப்போலோ சரி கடைசி நேரத்தில் இன்னும் கொஞ்சம் மேலே போயிடுவான்னு சொல்லிட்டு ஸோ இந்த இடத்துல என்ட்ரி எடுத்து மாட்டிக்கிட்டது. பராஸ் மேலே போயிட்டியே பராஸ், என்ன இப்படி பண்ணிட்டேன்? பர்ஃபெக்டான என்ட்ரி தான், நான் ஒன்று எடுத்தேன். மேலே போயிட்டுருக்கான் பாருங்க. ஸோ சேட். வால்யூம் பாருங்கள், ஃபோர் மில்லியன். சரி போ, மார்க்கெட் முடிஞ்சது. ஸோ எல்டி ஃபுட்ஸ் இது வந்து அவ்வளோதான், இது மூவ் முடிஞ்சது. ஸோ அதுக்கடுத்து எடுத்தேன், சின்ன லாஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ ப்ராஃபிட் பண்ண ஸ்டாக்கை பார்க்கலாம். இன்றைக்கி உண்மையிலேயே வேறு லெவல் பண்ணிட்டேன் கேபிஆர் மில்லு. நான் கேபிஆர் மில் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது நான் கேன்சல் பண்ணிட்டேங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது வந்து பாருங்கள், கரெக்டாக வந்து இந்த ஹையை பிரேக் பண்ணும்போது என்ட்ரி எடுத்துட்டேன். ஒன் டூ சிக்ஸ் செவன் நான் எங்கே என்ட்ரி எடுத்தேன்? ஒன் டூ செவன் ஃபோர். கொஞ்சம் கொஞ்சம் லைட்ஸ் லே லேட்டு தான், ஆனால் செம்ம என்ட்ரி செம்ம exit. One two seven four one three seven five. So பெருசாக குவான்டிட்டி ஆட் அது இதுன்னு எதுவுமே இல்லை. பர்ஃபெக்டான பர்சன்டேஜ் வந்து நம்ம கேப்சர் பண்ணியாச்சு. கடைசி நேரம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் ஆகுது ரெசிஸ்டன்ட் ஆகும்னு சொல்லி அது மதிக்காமல் அது பாட்டுக்கு போகும். ஸோ அதுக்கடுத்து நம்ம ஓவர் ஸ்டாக்கே பார்த்துடலாம். Zeal, P C B L, Kajaria ceramics, Natco pharma, Godrej, அவ்வளோதான். இதுக்கு மேலே கீழே வேண்டாம். ஸோ டிசிஎக்ஸ் இந்தியா இந்த ஒரே கேண்டல் ப்ராஃபிட்டு நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஸோ அந்த இது ரெடிங்டன் மேலே போய்ட்டு ரிவர்ஸ் ஆயிடுச்சு, இல்லைன்னா நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். வெல்ஸ்பன், ஸோ இவனுமே வந்து ஒரு டீசென்ட் ரிட்டர்னு. ரயில்டெல் நல்ல ஒரு கடைசி நேரம் என்ட்ரி. இவங்க எல்லாம் பரவாயில்ல, நாளை காலைல நல்லா மூவ் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜீலும் வந்து கரெக்டான ஒரு என்ட்ரி தான். பிசிபிஎல், கஜாரியா நல்லா மேலே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். எயிட் சிக்ஸ்டி தாண்டினா தான் அது என்ட்ரி எனக்கு. நான் கொஞ்சம் அட்வான்ஸ் என்ட்ரி எடுத்துட்டேன். ஸோ நாட்கா ஃபார்மா ஓகே தான், ஒன்றும் பெருசாக தான் நெகட்டிவ் இல்லை. இது எல்லாமே பார்க்க கேண்டில் அழகாக இருக்குது, ஆனால் மூவ்ஸ் வந்து பெருசாக இல்லை. இன்றைக்கி வந்து நமக்கு இந்த ப்ராஃபிட் குறைஞ்சதுக்கான மெயின் ரீசன் Market Negative. நம்ம செல்லிங் பண்ண மாட்டோம். ஸோ பையிங் மட்டுமே பண்ணுறதுனால தான் அந்த மாதிரி பிரச்சனைகள். ஓகேங்களா? ஸோ ஓவரால் ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா two point two K with leverage தான். லிவரேஜ் யூஸ் பண்ணேன். மதியானத்துக்கு மேலே என்ட்ரி எடுத்தேன். மேபி காலையில் உட்காந்துருந்து அப்போலோலாம் கொஞ்சம் கேப்சர் பண்ணியிருக்கலாம். ஸோ பண்ணியிருந்தால் எனக்கு கொஞ்சம் டீசென்ட் ரிட்டர்ன் வந்திருக்கும். ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து எனக்கு ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். வீக்கெண்டுக்கு ஓகே, அப்கமிங்கில் நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது போக வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த ஒன் டு ஒன் கிளாஸ் வந்து நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். லைவ் மார்க்கெட்டில் உங்கள் கூட உட்காந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானு. ஸோ உங்களுக்கு யாருக்கும் விருப்பம் இருந்துச்சுன்னா புக் பண்ணுங்கள். எதுவும் டவுட்னா அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா டீட்டெயிலும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நேரில் சந்திப்போம். அதையும் ஒரு கண்டென்ட் எடுத்து போடுறோம். உங்கள் கூட உட்காந்து அன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா நான் நிறைய ப்ராஃபிட் பண்ணுவேன். ஸோ ஓகேங்களா? ஸோ நிறைய பேசுவோம். தொடர்ந்து வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.